Karthikeyan, அதாவது இதற்கு முன்பு இருந்த கூட்டணி அரசு, இப்போது இருக்கக்கூடிய தற்போதைய மோடி 3.0 கூட்டணி அரசு பலவீனமா இருக்குன்னு நீங்க பார்க்கறீங்க?
இல்லை, இதற்கு முன்பு இருந்த கூட்டணி அரசுனா யூபிஏ.
இதுக்கு முன்னாடி கூட்டணி ஆட்சி இந்தியாவில் இருந்திருக்காங்க இல்லையா, அந்த மீனிங்ல யூபிஏ எல்லாம் இருந்தாங்களே, அந்த மாதிரி நான் கேட்கிறேன். நீங்க ஒரு நீண்ட வரலாறோட பார்த்திருப்பீங்களே பத்திரிகையாளரா.
இல்லை, கூட்டணி அரசுனாலே பலவீனன்ற அர்த்தம் இல்லை. கூட்டணி அரசுனா அதற்கு வந்து ஒரு ஒரு கன்சல்டேஷன், ஒரு டைவர்ஸான ஒரு குரூப்புன்றது கூட எடுத்துக்கலாம். கூட்டணி அரசுனாலே அந்த அரசு வந்து உடனே வந்து ஒரு என்று வேணாலும் கலைந்து விடும், இல்லை கவிழ்ந்து விடும், இல்லை வந்து அதில் வந்து ஒரு கொஹசிவ்னஸ் இருக்காது அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல்வேறு முரண்களுக்கு கூட இருக்கக்கூடிய பல மாற்று கருத்து இருக்கக்கூடியவர்களெல்லாம் சேர்ந்து அமைப்பது தான் கூட்டணி அரசு. அது இங்கேயும் நடக்குது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இடதுசாரிகளும் காங்கிரஸும் ஒன்றிணைந்து நடத்தியது தான், வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்தாலும் யூபிஏ 1 அப்படி தான் நடந்தது. அதனால் கூட்டணி அரசுனாலே வந்து தவறுன்ற ஒரு பார்வை கூடாது. எனக்கு என்னென்னா, இங்கே இப்போ இருக்கக்கூடிய அரசு கூட்டணி அரசாக முன்னிருந்த சுதந்திரம் இருக்காது மோடி அவர்களுக்கு. 2014 முதல் 24 வரை இருந்த சுதந்திரம் இன்று இருக்காதுன்றதான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதற்காக வந்து மோடி அவர்கள் வந்து ஜனநாயகத்தினுடைய விழுமியங்கள் எல்லாத்தையும் அப்படியே உள்வாங்கிட்டு ஒரு புதிய பரிமாணத்தை பார்ப்போம், மோடி அவர்களை ஒரு ஜனநாயகவாதியாக நம்ம பார்ப்போம் அப்படின்றது எனக்கு நம்பிக்கை இல்லை. Modi will continue to be Modi தான், அவர் அப்படியே தான் இருந்துட்டு இருப்பார். அவர் இன்னும் ஃபேக்ட் இன்னும் கிறிஸ்டியன் ஜெஃபர்லோலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் தீவிரமான ஒரு இந்துத்துவ கொள்கைகளை எப்படி செயல்படுத்தினார், அதே போல் அட்வான்ஸ் பண்ணுவார்ன்றது தான் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அவரை பற்றி தெரிந்தவர்கள், அவருடைய சுயசரி எழுதின நிலஞ்சன் முகோபாத்தியாயா கூட வந்து இவர் சமரசத்திற்கு வந்து இணங்கி வரமாட்டார் அப்படின்றதா சொல்கிறாங்க. அது அரசியல் ரீதியாக எந்த அளவுக்கு சாத்தியன்றது பல்வேறு கேள்விக்குறிகள் இருக்குது. ஏன்னா இவரை விட வந்து அனுபவம் மிக்கவர் வந்து சந்திரபாபு நாயுடு. இவர் வந்து முதலமைச்சர் ஆவதற்கு முன்பே ஒரு தேசிய அளவில் ஒரு மூன்றாவது அணியை அமைத்து அதில் முக்கிய அங்கம் வகித்து ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு, ஐ மீன் வேறொரு தேசிய கட்சி அல்லாத ஒரு வேறொரு ஆட்சியை ஒரு நிர்வகிக்கிறதுல இல்லை நிறுவுறதுல முக்கிய பங்கு வகித்தவர் சந்திரபாபு நாயுடு. நிதிஷ்குமார் போன்றவர்கள்லாம் பழுத்த அரசியல்வாதிகள். அதனால் மோடி வந்து ஏதோ 10 முறை 10 ஆண்டுகள் பிரதமராக இருந்ததுனால அவர் வந்து அவர்களை அவுட் மனுவர் பண்ணிடுவார் அப்படின்றதெல்லாம் சாத்தியம் இல்லை.
அவர் போர்ட்ஃபோலியோ கால்குலேஷன் ஒன்று சொல்றாருல, எதிர்பார்த்த ஹை போர்ட்ஃபோலியோலாம் அவங்க கேட்பாங்க, நாங்க கொடுத்துருவோம்னு, நாங்க அதெல்லாம் இல்லாம அதை வந்து சரி பண்ணிட்டாங்கல்ல அப்படின்ட்டு.
இவர்களுக்கும் அது இல்லை, அது ஆரம்பம் முதலே வந்து அதில் சந்தேகங்கள் தாங்க. நீங்கள் வந்து ஒரு என்னதான் கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் சரி, இப்போது இவங்க யூபிஏ 1 and 2 தான் கூட தான் இருந்துச்சு. வெறும் 146 சீட்டு தான் காங்கிரஸ்க்கு இருந்தது யூபிஏ 1ல். யூபிஏ 2ல 206 சீட்டு தான். இப்போ இருக்க மாதிரி 240 கூட இல்லை. காங்கிரஸ் வந்து என்ன இது வெளியுறவுத்துறையோ இல்லை நிதித்துறையோ இல்லை உள்துறை இவர்களெல்லாம் வேறு கட்சிகள் கொடுத்துட்டாங்களா? அவர்களும் கொடுக்கல, எந்த கட்சியும் கொடுக்க மாட்டார்கள். ஏன்னா இதில் வந்து நீங்கள் ஒரு உள்துறை அமைச்சரோ இல்லை நிதி நிர்வாகம்னு வரும்பொழுதோ இல்லை வெளியுறவுத்துறைன்னு வரும்பொழுதோ இல்லை பாதுகாப்பு, இது எல்லாமே அந்த சில மாநிலங்களுக்கு அதிகாரம், மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இல்லாமல் இருக்கும் இல்லையா? ஒத்திசைவு பட்டியல் இல்லாமல், மாநில பட்டியல் இல்லாமல், மத்திய பட்டியலில் ஒன்றிய பட்டியலில் இருக்கும் இல்லையா? அது போன்ற முக்கியமான அம்சங்களை என்றுமே வந்து அவர்கள் வந்து கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு கூட்டணி அரசு ஒரு கோலிஷன் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் யாருக்கும் பகிர்ந்தளிக்க மாட்டாங்க. ஏன்னால் அதில் வந்து தேசிய அளவில் இன்புட்ஸ் வரக்கூடிய விஷயங்களாகட்டும் சரி, இல்லை சர்வதேச அளவில் ஜியோபொலிட்டிக்கல் இஷ்யூஸ் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களும் சரி, சமரசம் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை வந்து வழங்கவே மாட்டாங்க. அதில் வந்து அந்த எந்த ஒரு கட்சி வந்து அந்த அரசை லீட் பண்ணுதோ இல்லை அந்த கூட்டணி ஆட்சியை லீட் பண்ணுதோ அவர்கள் கையில் அவங்க எப்போவுமே வச்சுப்பாங்க. அதனால் காங்கிரஸும் அதை தான் செஞ்சிருக்கு. அதனால் இவர்கள் கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு எப்போவுமே இல்லை. மாறா என்னன்னா சில முக்கியமான துறைகளில் வந்து வளம் உள்ள துறைகள் வந்து கேட்டு பெறுவார்கள் அப்படின்றது தான் நம்ம எதிர்பார்ப்பாக இருந்தது, பொதுவான அரசியல் எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. அந்த விஷயத்தில் ஒரு மாற்றம் கூட வந்திருக்கலாம். அதற்கு அதனால் இந்த விஷயம் ஒரு பெரிய துறைகள் கேட்டு பெறாதனாலேயே என்னன்னா இயல்பாகவே ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை சந்திரபாபு நாயுடு வந்து சபாநாயகர் பதவியில் ரொம்ப தீவிரமாக இருக்காரோ அப்படின்றது. ஏன்னா
ஏன்னா அது அப்பவே ஒரு பேசு பொருளாவும் ஆச்சு.
நிச்சயமாக சபாநாயகர் பதவி எவ்வளோ முக்கியன்றது நான் எல்லாத்தோட பாஜகவுக்கு நல்லா தெரியும். 10 ஆண்டுகளில் 10 அரசுகளை கவுத்திருக்காங்க, மாநிலங்கள் ஆட்சியை மாற்றியிருக்காங்க. கடைசியாக நடந்தது கூட நம்ம பார்த்துருக்கோம். மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய பிரதேஷ், பல வடகிழக்கு மாநிலங்கள் எல்லா இடங்கள்லையுமே நடந்தது. அப்போ அந்த சபாநாயகர் பதவின்றது அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. எப்படி வந்து ஒரு ஒன்றிய இந்த முக்கியமான துறைகள் போலவே இல்லை, இன்ஃபேக்ட் அதை விட முக்கியம்னு கூட நான் சொல்லுவேன். இது போன்ற ஒரு கூட்டணி ஆட்சி, அதுவும் கூட்டணி ஆட்சியை நடத்தி பழக்கமில்லாதவர், நான் தான் கடவுளுக்கு என்னோட அவதாரம் நினைக்கக்கூடிய ஒரு நபருக்கு யாரோடும் சமரசம் செய்ய மாட்டேன் என்று இதுவரை கூட்டணி ஆட்சி என்ற ஒரு விஷயத்திற்கு பழக்கப்படாத ஒரு நபருக்கு ஒரு கூட்டணி ஆட்சி நடத்தும் பொழுது வந்து நீங்கள் சபாநாயகர் என்ற பதவி வந்து அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னால் வந்து என்று வேணாலும் காட்சி கவிழ்ப்பு ஏற்படலாம். ஏன்னால் ஏதோ ஒரு வேலையில் மந்திரி சபை கிடைக்காம கூட இல்லை இது கேட்டு விரும்பிய துறைகள் கூட வந்து சமரசம் செஞ்சிருக்கலாம். ஆனால் நாளை ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு பிணக்கு வருது, இது ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷும் ஒன்றிணைந்து, ஏன்னா ஒருவர் வெளியே போனாலும் வந்து ஆட்சி தப்பித்துரும். ஒரு ஸ்லெண்டர் மெஜாரிட்டியில் வந்து நீங்கள் 92 இருக்குது, 292, 16 சீட்டுகள் குறைவதனால வந்து 276க்கு தான் வரும். அப்போ கூட வந்து அது ரொம்ப கடினம் அந்த அரசு அது போன்ற ஒரு அரசை நடத்துவது. அப்போ குறைந்தது 2 கட்சிகள் வெளிநடப்பு செய்யணும், வெளியில் கூட்டணியை விட்டு வெளியே போகணும். அப்போ அதுபோல் ஒரு சூழல் எழும்பொழுது அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்தியா அதை பல முறை பார்த்துருக்கு. அதனால அந்த சபாநாயகர் பதவியை வந்து என்றும் எந்த அளவு சூழ்நிலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
அது இவ்வளோ ஏர்லி ஸ்டேஜ்லேயே இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியுது.
ம்
அது அந்த டிபேட்டபிள், அது ஸ்டேட் சம்பந்தப்பட்டது இல்லை, அவங்க அரசியலுக்கே பிரச்சனை உரியது, அவங்க மாநிலத்தில் அவங்க அரசியலுக்கான காரணிகளை முன்வைக்கும் பொழுதுங்கிறது ஒன்றாக இருக்கும்.
ம்
ஆனா ஏர்லி ஸ்டேஜ்லேயே இது நடந்துரும்னு பார்க்க முடியுமா?
சரி, அது வந்து நீங்கள் நடக்குதோ இல்லையோ, இந்தியா கூட்டணி ஒரு எதிர்க்கட்சி வந்து தன்னுடைய மிருக பலத்தோடு வந்து கூட்டணியில் ஒரு 45 லட்சம் கோடி பட்ஜெட் பில்லாகட்டும் சரி, இல்லை நாட்டில் வந்து பண மதிப்பிழப்புன்னு சொல்லி நாளிலிருந்து நோட்டுகளே செல்லாது, 95% நோட்டுகள் செல்லாது என்ற விஷயத்தை எந்த ஒரு கேபினட்டுடைய கன்சல்டேஷன் இல்லாமல், ஆர்பிஐயோட ஒப்புதலே இல்லாமல் ஒரு பிரதமர் வந்து திடீர்னு 8 மணிக்கு டிவியில் தோன்றி நாளையிலேருந்து நைட் 12 மணிலேருந்து செல்லாதுன்னு அறிவிக்கிறது இருக்கு இல்லையா? இது போன்ற ஒரு பிரதமருக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் இது புதுசு. அப்போ அதற்கு அது போன்ற ஒரு பிரதமருக்கு வந்து தொடர்ந்து ஒரு எதிர்க்கட்சி இந்த ஆட்சி எப்போ வேணாலும் கவுழ்ந்துருன்ற ஒரு நினைவூட்டல் கொடுத்துட்டே இருக்கிறது இல்லை, அதுவே வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அடிதான். அதனால் ஏன் வந்து எதிர்க்கட்சிகள் இதை இவ்வளவு ரசிக்கிறார்கள்? ஆட்சி அமைக்கல, 235 சீட்டு தான். ஆனால் 240 சீட்டு உள்ள பாஜக வந்து ஆட்சி அமைத்தாலும் அவர்களை அதை பார்த்து வந்து ரசிக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் இருக்கிறதுன்ற ரெண்டு காரணம். ஒன்று, அரசியல் ஜனநாயக விழுமியங்கள்லாம் காப்பாற்றப்படும், இனி மிருகபலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பாஜக இருக்காது. அவர்கள் நினைத்த போல வந்து ஆர்டிகல் 370 வந்து அஜெண்டாவிலே இல்லாமல் திடீர்னு மதியம் சேர்த்திட்டு சாயந்தரம் அப்ரகேட் பண்ணி காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து ரத்து பண்ணுறதோ, இல்லை லாக்டவுன் 23ஆம் தேதியிலேருந்து எல்லாத்தையும் மூடிடுவேன்னு சொல்லி 18ஆம் தேதி திடீர்னு டிவியில் தோன்றி அனௌன்ஸ் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்களை எல்லாம் தடாலடியாக செய்ய முடியாது. ஒரு டிமானிட்டைசேஷன் குறைந்தபட்சம் இது போன்ற முக்கிய முடிவுகளில் கன்சல்டேஷன் இல்லைன்னா நடக்காது. அதே போல் மசோதாக்களுக்கு கூட நீங்கள் அன்றைக்கி 303 சீட் இருந்ததுனால தான் 45 லட்சம் கோடி பட்ஜெட் பில்லை 10 நிமிஷத்தில் டிபேட் எல்லாம் பாஸ் பண்ணீங்க. ஸ்டாண்டிங் கமிட்டிகளுக்கு வந்து 20% குறைவான மசோதாக்கள் மட்டுமே ரெஃபர் ஆகிட்டு இருந்தது.
இல்ல, இப்ப நான் அதுதான் வரேன். கடந்த முறை வந்து பல மசோதாக்களை வந்து நீங்க நல்லா அந்த எம்பிக்கள், எதிர்கட்சி எம்பிக்களுடைய குரல்கள் இதை வந்து ஜாயிண்ட் கமிட்டிக்கு அனுப்பணும்னு சொன்னது, செலக்ட் கமிட்டிக்கு அனுப்பணும்னு சொன்னது, அல்லது வந்து இரண்டு கமிட்டிகளுக்கும் சேர்த்து விவாதிக்கணும் அப்படின்னு சொன்னது, இது எதுவுமே பேசுபொருளாகலை.
ஆமாம்,
தொடர்ந்து இது லெட்டரா கொடுக்கப்படும், இல்லைன்னா பேசுபொருளா விவாதமா இருந்திருக்கும். அதை கன்சிடர் பண்ணல. இந்த முறை கன்சிடர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல அப்படியே நடத்துவார்களா? செஷன் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
இல்லை நீங்கள் இல்லை ஒரு பெரிய ரேடிக்கல் சேஞ்ச் பெருசாலாம் மாற்றம் வந்துடும்னு நான் நினைக்கல. அது வந்து இன்ஃபேக்ட் வந்து அதில் முக்கிய பங்கு வந்து சேரில் யார் இருக்காங்கன்றது ரொம்ப முக்கியம். சேர்மனாக அதாவது ஸ்பீக்கராக யார் வர்றாங்கன்றது ரொம்ப முக்கியம். அதன் அடிப்படையில் தான் வந்து எதிர்க்கட்சிகளுக்கு எதுவான்ற ஒரு நேரம் ஒதுக்கப்படுது. அவர்கள் குரல் வந்து கேட்க ஒலிக்கவாது செய்யுதா, அதற்கான அனுமதியாவது கொடுக்கப்படுதா, மைக் ஆஃப் பண்ணாமல் இருக்கப்படுதா? ஏன்னா வழக்கமாக மைக் ஆஃப் பண்ணுறது அசம்பிளியில் தான் பார்த்துட்டு இருந்தோம். கடந்த 5 ஆண்டுகளில் தான் பாராளுமன்றத்தில் வந்து மைக் ஆஃப் பண்ணுறதை வந்து அதிகமாக பார்க்க நேரிட்டது. எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு பேச வாய்ப்பு மறுக்கப்பட்டுட்டு இருந்தது. இந்த முறை வந்து காங்கிரஸுக்கு அது மறுக்கப்பட முடியாது. ஏன்னா அதிகாரப்பூர்வமாக எதிர்க்கட்சி அந்தஸ்து அவங்க பெற்றுறாங்க. 99 சீட்டு, இப்போ கூடுதலாக வந்து 3 பேர் வந்தாலும் 102 சீட்டுன்றாங்க. அப்போது அதிகாரப்பூர்வமாக எதிர்க்கட்சி அந்தஸ்து, எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தை பெறுகிறார்கள். அப்போ அவங்களுக்கான டெசிக்னேட்டட் டைம், அலாட்டட் டைம்ன்றது ஒன்று இருக்குது. அதை மறுக்க முடியாது. கார்கேவோ ராஜ்யசபாவோ இல்லை அதிர் ரஞ்சன் சௌத்ரிக்கு பதிலா இன்று யாரோ ஒருத்தர் ப்ராப்ளி ராகுல் காந்தியாக கூட இருக்கலாம். அப்போ அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் பேசும் பொழுது அதை வந்து மறுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு கேபினெட்டுக்கு மினிஸ்டருக்கு இணையாக வந்து ஒன்றிய அமைச்சருக்கு இணையாக அவருக்கான அந்தஸ்தும் இருக்குது. அவர் பேசுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். அது சட்டம். அப்போது வாய்ஸ் ஒலிக்கும். ஆனால் எப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகம் இருக்குதுன்றதை அனுப்ப வேண்டியது செலக்ட் கமிட்டிக்கு அனுப்புறதா இல்லை ஸ்டாண்டிங் கமிட்டி அனுப்புறதா அப்படின்றத அந்த அந்த அமைச்சரவை தான் முடிவு பண்ணுறது. அந்த முன்னாடி ரோல் உட்காந்துருக்கக்கூடிய பிரதமரோ இல்லை அந்த சம்மந்தப்பட்ட அமைச்சரோ அவர் அரசு முடிவு பண்ணுறது, அது சேர் முடிவு பண்ணாது. ஆனால் அந்தளவுக்கு ஜனநாயகத்தன்மையோடு வந்து நடந்து கொள்வார்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் மெஜாரிட்டி இழந்ததுனாலே பாஜக வந்து அப்படியே ஜனநாயக விழுமியங்கள் எல்லாம் மோடி உள்வாங்கிட்டு வேறு மனிதராக வந்து மாறிடுவார்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அவர் அட்லீஸ்ட் இந்த முறை ஒரு கன்சல்டேஷன் இருக்கும். அதுவும் வந்து எதிர்க்கட்சிகளுடைய பலம் இருப்பதனால ஒன்று, இன்னொன்று கூட்டணி கட்சிகளால் நிர்பந்தத்தால் வந்து சில விஷயங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் சென்சிட்டிவான இல்லை பாரதூர விளைவுகள் கொண்ட பெரிய பிரச்சனைகளில் யாரையுமே கேட்காமல் ஒரு பிரதமர் வந்து எல்லாமே சென்ட்ரலைஸ்டாக தான் இருந்துச்சு. கடந்த குறிப்பாக 2019லேருந்து 24 வரைக்கும் எந்த துறை அமைச்சர்கள், நிர்மலா சீதாராமனோ இல்லை ஜெய்சங்கரோ, இவர்கள் எல்லோருமே வந்து ஒரு பப்பட்டுகளாகத்தான் இருந்தார்கள். பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ் தான் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுச்சு. அதான் சொன்னேன், டிமானிட்டைசேஷன் போன்ற இவ்வளோ பெரிய விஷயத்தையே வந்து ஒரு அமைச்சரவையே கூட்டி முடிவெடுக்காமல், ஒரு ஆர்பிஐயோட ஒப்புதலே பெறாமல் வந்து ஒரு பிரதமரே தன்னிச்சை அனௌன்ஸ் பண்ணிட்டு போனார். அதையெல்லாம் பார்த்தோம். எத்தனை துறைகளுக்கான முடிவுகளும் எடுக்கப்பட்டது பிஎம்ஓல மட்டும்தான். இந்த முறை வந்து குறைந்தபட்சம் கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய விஷய அவர்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தினால எல்லா முடிவுகளும் அவங்க எடுக்க முடியாது. அட்லீஸ்ட் குறைந்த ஒரு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகள்லையாவது ஏன் அவங்களை கலந்தாலோசிக்கவில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை எழும். ஏன்னா இங்கே கூட்டணி ஆட்சின்னு வரும்பொழுது பொலிட்டிக்கல் லயபிலிட்டி வந்து சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்க்கும் வருகிறது. ஒருவேளை நாளைக்கு வந்து இந்த உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஹைப்பத்தட்டிக்கலி ஸ்பீக்கிங், நாளைக்கு இந்த ஆட்சியில் வந்து டிமானிட்டைசேஷன் மாதிரியோ ஒன்றும் இல்லை 370 மாதிரியோ ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை யூனிஃபார்ம் சிவில் கோட் அவர்களோட அஜெண்டாவில் ரொம்ப காலமாக இருக்கிறது, அவர் ரிவைவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு uniform civil code one nation one எலெக்ஷனில் எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இப்போ தெரியல, வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்போது ஒருவேளை அதை எடுக்கப்பட்டால் அஜெண்டாவில் இல்லை திடீர்னு கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னா மசோதா வந்து பாஸ் பண்ணணும்னா கூட இவங்க ரெண்டு பேர் ஓட்டு போடணும் குறைந்தபட்சம். அப்போது குறைந்தபட்சம் அவர்களை கன்சல்ட் பண்ணாமல் அஜெண்டாவில் கொண்டே வர முடியாது. ஸோ அந்த கன்சல்டேஷன் நிச்சயமாக இருக்கும். அவர் குறைந்தபட்சம் அவர்கள் முன்னாடியே அனுமதி பெற்று இல்லைன்னா வந்து அவர்கள்ட்ட ஆலோசனை செய்து இது போல் இந்த விஷயத்தை கொண்டு வருகிறோம். ஏனால் ஒருவேளை அப்படி ஏதாவது மூவ் பண்ணி பாஸ் பண்ணாங்கன்னா அதற்கு பதில் சொல்ல வேண்டிய நிலையில வந்து சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் இருப்பாங்க, ஏக்நாத் ஷிண்டேவும் இருப்பார், மித்த கூட்டணி சிராக் பாஸ்வானும் இருப்பார். அப்போது ஒரு அந்த விஷயத்துல வந்து மோடி மட்டும் இல்லை, பாஜக மட்டும் இல்லை, இவர்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. நீங்க இந்த ஆட்சி மாற்றத்துல வந்து நடந்த சூழல்ல மோடி மைனாரிட்டியாக ஒரு அரசு இப்போ ஃபார்ம் பண்ணியிருக்கார் இல்லையா, அதுக்கான அந்த மாற்றத்தை எங்க பார்க்க முடியுதுன்னா, தேவேந்திர ஃபட்னவிஸ் வந்து தான் ராஜினாமா செய்கிறேன்னு லெட்டர் எழுதுறாரு.
ராஜினாமா செய்யணும். ஆமா,
6 மாதத்துக்கு முன்னாடி யோசிச்சு பார்த்துருப்பார் அந்த மாதிரி ஒரு லெட்டரை. இல்லை குறைந்தபட்சம் அப்படி ஒரு அவருக்கு ஒரு வந்து ஒரு மனக்கசப்பு இருந்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் வந்து அமித்ஷாட்ட கருத்தை வெளிப்படுத்துவாரே ஒழிய லெட்டர் எழுதுறவங்களுக்கு அவர் தைரியம் வந்திருக்குமா? அவர் செய்ய மாட்டார். இன்று RSS உடைய சர்சங் சலக் வந்து மோகன் பகவத், ஷர்தா அவங்க எல்லோருமே கடிதம் ஆர்கனைசரில் கட்டுரையாக வருது. வெளிப்படையாக வந்து உங்களுடைய அரகன்ஸை, உங்களுடைய திமிரை வந்து குறைத்து கொள்ள வேண்டும். அது ஒரு ஒரு RSS பிரச்சாரக்காக இருக்கக்கூடியவர், அவர் வந்து ஷாக்காகலாம் வந்து பயிற்று வைக்கப்பட்டவர் வந்து இது போன்ற ஒரு அரகண்டாக இருக்க மாட்டார்கள் அப்படின்ற வார்த்தைகள்லாம் பதிவு. அதெல்லாம் யாருக்கான மெசேஜ்? மோடிக்கு தான். பேர் சொல்லாமல் எழுதப்பட்டது, மோடி என்ற வார்த்தை சொல்லாமல் பேசப்பட்டது, எழுதப்பட்டது இந்த கட்டுரை ஆர்கனைசரில் மோகன் பகவத்துடைய பேச்சு. அப்போ இதெல்லாமே வெறுமனே எதிர்க்கட்சிகளோ இல்லை கூட்டணி கட்சிகள் மட்டுமல்ல, உங்களுடைய தாய்க்கழகமான RSSல் கூட உங்களுடைய மன என்ன போக்கு, உங்களுடைய நடவடிக்கைகளில் வந்து அவர்களுக்கு வந்து ரசிக்கலை. அப்போ ஒரு அது உண்மையாலுமே அவர்களுக்கு மனக்கசப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல, இல்லை இதெல்லாமே வந்து ஒரு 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 டிராமாவான்றது தெரியல. ஆனால் எல்லோரும் ரசிக்கவில்லை. மோடி அவர்கள் வந்து அவருடைய நடவடிக்கை மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். அது கட்சியிலேயே பார்க்க முடியுது. RSSலேருந்து எதிர்வினை வருது, திடீர்னு வந்து தேவேந்திர ஃபட்னவிஸ் லெட்டர் எழுதுறாரு அப்படிங்கும் பொழுது கூட்டணி கட்சியான நரலோகேஷ் மினிஸ்டர் சொல்றாரு, சிறுபான்மை இடஒதுக்கீடை வந்து நாங்கள் வந்து will proceed ஃபர்தர்ன்றாருல. அப்புறம் நிதிஷ்குமார் அக்னிவீரை வந்து அவர் கட்சி சார்பாக வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி சொல்றாங்களே அக்னிபத்தை.
சொல்லுறாரு.
அப்போ நீங்கள் வந்து முன்ன மாதிரி வந்து யார் என்ன பேசுறது கூட வந்து வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. அப்போ வந்து யாருமே பேச முடியாது. பேசுனீங்கன்னா ஒன்று வந்து அப்போ கூட்டணி கட்சிகளாக இருந்தவர்களுக்கெல்லாம் வந்து சாதாரண போர்ட்ஃபோலியோக்கள் தான், MOS மட்டும் தான் கொடுக்கப்பட்டுட்டு இருந்தது. அப்படியே இருந்தாலும் வந்து பெரிய போர்ட்ஃபோலியோலாம் இல்லை. இன்று அப்படி இல்லை, அரசு நடத்துவதற்கே இவர்கள் தேவை. அப்போ இவர்களை நீங்கள் அனுசரித்து போகணும், அவர்கள் கருத்தை வெளிப்படுத்துவாங்க. அப்போ சில நேரங்கள் அது உங்களுக்கு நெருடலாக இருக்கும். கூட்டணியோடைய ஸ்திரத்தன்மையை குறித்து கேள்வி எழுப்பிட்டே இருப்பாங்க இந்தியா கூட்டணி. ஒரு கட்டத்தில் வந்து அவர்களுக்கு பெரிய அளவிற்கு இந்த பேர்ன் பிரிட்ஜஸ் அந்த அரசு கவிழ கூட வாய்ப்புகள் இருக்குது. அது நான் உறுதியாக நடக்கும்னு சொல்ல, பட் இது எப்படின்னா வந்து எப்போவுமே மோடி அவர்கள் கழுத்தின் மீது தொங்கிக் கொண்டிருக்க கத்தியாகத்தான் இந்த கூட்டணி ஆட்சி இருக்கும். அது பழக்கப்படாத ஒரு நபருக்கு நிச்சயமாக அந்த த்ரெட்டோடையே தான், ஒரு ஒரு பயத்தோடைய அச்ச உணர்வோடையே தான் ஆட்சி நடத்தி கொண்டிருப்பார் அவர்.